ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். என வெளிப்படுத்தல் வாசிக்கிறோம், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொன்னது போல இருதயத்தை பரிசுத்தப்படுத்துகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆமென். ஏனென்றால் நம்முடைய தேவன் பரிசுத்தர். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பதில்லை. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூணுலே சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் உங்களுடைய கர்த்தராகிய இயேசு வரும்போது குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்படுவதாக எழுதியிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். ஒரு பெரிய இரும்பு தொழிற்சாலையில ஒரு மனிதர் சுற்றி பார்க்க போயிருந்தார். அவர் மின் வெட்டு கத்தியை வைத்து பெரிய பெரிய பாலங்களை வெட்டும் போது ஒரு அதை விட ஒரு சின்ன கம்பியை வெட்ட முடியலை. ஏன்னு பார்த்தா அதில் துரு இருந்தது. உடனே ஒரு வேதிவினை பொருள், ஒரு ஆசிட் மாதிரி ஒன்றை விட்டு அந்த தூவெல்லாம் நீக்கிற பிற்பாடு வெட்டினார்கள். எவ்வளவு பெரிய பாலத்தை வெட்டி தூர் எடுத்த போது அந்த துரு இருந்த இடத்துல அது வெட்ட முடியலை. ஆச்சரியம் பார்த்தீங்களா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் நோக்கத்தோடு நம்மை தெரிந்து கொண்டார், நோக்கத்தோடு நம்ம திட்டத்தோடு நம்மை தெரிந்து கொண்டார். ஆனால் சில நேரம் ஆண்டவர் நம்மை பயன்படுத்த முடியலை. ஏன் தெரியுமா? தேவனுக்கு பிரியம் இல்லாத சில பாவங்கள் இருந்ததுனால அவர் பயன்படுத்ததை விட்டு விட்டார். சவுல் பாருங்க, ஒரு நோக்கத்தோடு தெரிந்து கொண்டார். கழுதையை தேடி போற மனுஷனை ராஜாவா மாற்றினார். ஆனால் பாவங்கள் வந்தபோது சவுலை புறக்கணித்து தாவீது தெரிந்து கொண்டார். தாவீது ராஜா வாழ்க்கையிலும் சின்ன பிரச்சனை பிரச்சனை வந்தபோது நாத்தான் தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் எச்சரித்தார். அன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கிறார், ஆண்டவரே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று கேட்கிறார். வாசிக்கலாமா?
சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து. தேவனே,
ஐம்பத்தி ஒன்று பத்து, சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து. தேவனே,
சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்.
சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். தொடர்ந்து வாசிக்கும் போது நிலைவரமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். சுத்த இருதயத்தை கேட்கிறார். ஒரு உணர்த்தினார் தீர்க்கதரிசி. நாம் ஒரு ஜெபத்தில் உணர்த்தப்பட வேண்டும், ஒரு ஆராதனையில் உணர்த்தப்பட வேண்டும், ஒரு வார்த்தையை கர்த்தர் பேசும்போது உணர்த்த வேண்டும். கேட்டார், என்னை மன்னிச்சிருங்கப்பா. பின்னால வாசிக்கும் போது யூசோப்பினால் என்னை சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன் என்கிறார். கர்த்தர் தாவீதை பரிசுத்தமாக்கினார். என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் கண்டேன் என்று சொன்னார். தாவீதை பயன்படுத்தினார். ஆண்டவர் நல்லவர், உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவற்றை கேளுங்க. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து, பன்னிரெண்டு அல்ல பத்து, அதில் வாசிக்கிறோம், சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். கேளுங்க, அவர் பரிசுத்தப்படுத்துவார். ஒன்னு யோவான்ல வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று ஆண்டவர் சொன்னாரே. ஹல்லேலூயா. நாம் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இன்னொரு இடத்துல லேவியராகமத்தில் எனக்கேற்ற பரிசுத்தராயிருப்பீர்களாக எழுதியிருக்கிறது. அப்படிப்பட்ட பரிசுத்தப்படுத்திக் கொள்கிற நல்ல நாளாய் மாறட்டும். கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார், உங்களை பயன்படுத்துவார். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, எங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது குற்றங்கள் துருவை போல பிரயோஜனமற்ற பகுதிகள் இருக்குமானால் ஏசப்பா உங்க ரத்தத்தினாலும் கழுவுங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. எங்க வாழ்க்கை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுபோல் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.